கடலோரத்தில் ஏற்படக்கூடிய உராய்வுகள் காரணமாக ஏற்படக்கூடிய மழை மேகங்களினுடைய உந்துதல்னால மாலை, இரவு அல்லது விடியற்காலை நேரங்களில் மழை பார்க்குறோம். அந்த கிழக்கு திசை காற்றானது உட்தமிழகத்தை தாண்டி செல்லும். சென்ற வருடம் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலை, அதுக்கு முன்னாடி வருடமும் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலை. டிசம்பர் பாதியிலே மழை முடிஞ்சிடாது. ஏன்னா எல்னினோ காலங்களில் டிசம்பர் பாதியிலே மழை நின்றுடும், பருவமழை போயிடும். ஆனால் இந்த வருடம் வந்து லானினாவுடைய அமைப்பை தொட்டு இருக்குது. இப்போ எம்ஜிஓ வந்ததுக்கப்புறமா இந்த புது பல்ஸில் ஏற்படக்கூடிய முதல் பகுதி அப்படிங்கிறதுனால மீண்டும் அந்த ஐடிசி செட் மேலே வரும். ஸோ டெஃபினட்டாக நமக்கு மழை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
சென்னை இல்லாமல் வட மா தென் மாவட்டங்களில் நிறைய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யுது. இப்போ வந்து வரக்கூடிய நாட்களில் அந்த மழை வந்து எந்த அளவில் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
யா ஆக்சுவலாக இப்போது நேத்தி ராமேஸ்வரத்தில் பதிவான இந்த நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை, அதுக்கு முதல்ல காரணம் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அது மூலமாக ஈர்க்கப்படக்கூடிய இந்த ஈரப்பதமிகு காற்றினுடைய குவிதல், அது இல்லாமல் இந்த மன்னார் வளைகுடா அந்த இடம் வந்து ஒரு முற்றிலும் ஒரு லாக்கான இடமான இருக்கும். ஸோ அந்த இடத்துல வரும்போது க கன் கன்வர்ஜென்ஸ் வந்து அதோடைய காற்று குவிதல் வந்து அதிகமாக இருந்ததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். இது வானிலை படிமங்களும் முன்கூட்டியே நமக்கு சொல்லிகிட்டு இருந்தது, நம்மளும் நம்முடைய சேனல்ஸில் சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அதுதான் அது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த இப்போ இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் அதே பகுதியில் நீடிக்கும். அது மேற்காக இன்று இரவு அல்லது நாளைக்கு நகர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இந்தோனேஷியா கடல் பகுதிகளில் பூமத்திய ரேகைக்கு ஒட்டிய பகுதிகள், ஈக்குவேட்டரியல் வாட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலுக்கு சுழற்சியானது இப்போ நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அது வரக்கூடிய அடுத்த இருபத்தி நான்குலேருந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள்ள அது ஜஸ்ட் வெஸ்ட் நார்த் வெஸ்ட், அதாவது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அது வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆராய்ச்சி மையமும் நம்ம வானிலை படிமங்களும் எதிர்பார்க்கின்றன. அது ஒரு வலுப்பெறும் அப்படின்ற நிகழ்வுன்றதுனால வரக்கூடிய நாட்களில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி மூன்றாம் தேதி அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. வானிலை படிமங்கள் இந்த நிகழ்வு தமிழகத்தை நோக்கி வருமா, இலங்கை நோக்கி செல்லுமா, இல்லை நம்ம தமிழகத்தை விட்டு அகன்று சென்று விடுமா அப்படின்ற இந்த மூணு ஆஸ்பெக்டில் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வானது ஒரு தாழ்வு பகுதியாக அது ஆனதுக்கப்புறம் தான், அதாவது ஒரு ஜெனிசிஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த நிகழ்வு ஆகும்போது தான் நமக்கு எக்ஸாக்டாக இது எந்த பகுதியை நோக்கி செல்லும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இந்த இரண்டு நிகழ்வு நடக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் வரையிலையும் டெல்டா, Ramanatha ஐ மீன் தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த கீழே தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, நெல்லை, குமரி, அதை ஒட்டிய தென்கேரள பகுதிகளில் இந்த மிதமானது முதல் கனமழையானது தொடரும். ஒரு சில பகுதிகளில் பலத்த மழையானதும் இருக்க வாய்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராம் காலையிலலாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பதிவாயிட்டு வருது. இது வரக்கூடிய நேரங்களில் தொடர்வதற்கு வாய்ப்புகள், குறிப்பாக பிற்பகலுக்கு பிறகாக மாலை விடியற்காலை நேரங்களில் நம்ம இந்த பகுதிகளெல்லாம் கனமழையை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இதே நிலை எத்தனை மேக்ஸிமம் எத்தனை தேதி வரைக்கும் இந்த மழை எதிர்பார்க்கலாம் சவுத்தில்?
சவுத்தில் பொறுத்தவரையிலையும் அடுத்த இரண்டு நாட்கள் நம்ம சொல்லலாம். இன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வரலையும் வட தென் தமிழகத்தில் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த தாழ்வு பகுதி வந்ததுக்கப்புறம் இந்த மழை முற்றிலும் குறையும். குறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த நிகழ்வு கடக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய மழை மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வரக்கூடிய தாழ்வு பகுதி வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் ஒரு புயலாகவும் மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜேஓன்னு சொல்லக்கூடிய ஒரு அலைவு நம்மளுக்கு சாதகமாக இப்போ ஃபேஸ் டூ த்ரீல இருக்குது. ஸோ அந்த டிரான்சிஷன் டைமில் இந்த நிகழ்வானது வருவதனால அடர்த்தியான மழை மேகங்கள் எப்பயும் நம்ம சேட்டலைட் பிக்சரில் பார்க்குறோம். ஸோ டெஃபினட்டாக இது வலுப்பெறத்துக்கு வாய்ப்பு. வலுப்பெறும் பட்சத்தில் இது இலங்கைக்கு தென்கிழக்காக வரலாம். வந்து அதுக்கு மேலே அது நகரக்கூடிய இடங்களை பொறுத்து தான் தென் தமிழகமாக வட தமிழகமாக மழை அப்படிங்க பார்க்கலாம். என்னை பொறுத்த வரையிலும் இது கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் நம்ம பார்த்த நிவர் புயல் பார்த்துருப்பீங்க, பாண்டிச்சேரி மரக்காணம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஒத்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கா இதன் அடிப்படையில், இல்லை மேற்கொண்டு வர நாட்களில் புயல் வருவதற்கான வாய்ப்பு?
இந்த நவம்பர் மாத இறுதியில் நான் இப்போ சொன்ன இந்த சலனம் இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி ஒரு புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அதுக்கப்புறமா டிசம்பர் மாதத்தில் ஒரு முதல் பத்து நாட்களுக்குள்ளாக மீண்டும் ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலம், டிப்ரெஷன் ஆர் டீப் டிப்ரெஷன், ஒரு மார்ஜினல் சைக்ளோன், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத எங்கே வரும் எப்படின்றது நம்ம வரக்கூடிய நாட்களில் தான் பார்க்கணும். நவம்பரில் நம்ம சென்னையில் எதிர்பார்த்த மழை வரல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க ரீசன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மழை நிகழ்வுகளுக்கு மிக முக்கியமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எம்ஜேஓன்னு சொல்லக்கூடிய ஒரு இது, அதோடைய சப்ரஷன் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய எதிர்மறை இது வந்து ஏற்பட்டதுனால இந்திய துணை தீபகற்பங்களில் ஏற்படக்கூடிய இந்த பருவமழையில் தொய்வு ஏற்பட்டிருந்தது.
ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐடிசிசெடும் கீழே போயிடுச்சு, தாழ்வு பகுதி எல்லாமே ஒரு சுழற்சிகள் எல்லாமே இலங்கை அதை ஒட்டியே நகர்ந்துட்டுருக்கு. இப்போ எம்ஜிஓ வந்ததுக்கப்புறமா இந்த புது பல்ஸில் ஏற்படக்கூடிய முதல் பகுதி அப்படிங்கிறதுனால மீண்டும் அந்த ஐடிசிசெட் மேலே வரும். ஸோ டெஃபினட்டாக நமக்கு மழை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, தெற்கு ஆந்திரா, சென்னை மற்றும் தென் தமிழகத்திற்கும் மழை கண்டிப்பாக இருக்குது. டெல்டா பகுதிகளுக்கும் அதிக மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நவம்பரில் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. டிசம்பர்ல மழை பெய்யுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மழை வந்து பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படுமா? புயல் போன்ற வெள்ளம் போன்ற பாதிப்புகளுக்கு அது வழிவகுக்குமா? அது எப்படி?
குறிப்பாக வானிலை படிமங்களில் ஒத்த கருத்தில், நீண்ட நாட்களுடைய ஒத்த கருத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் டெல்டா, தென் தமிழகம் இந்த இடைப்பட்ட பகுதிகள், குறிப்பாக டெல்டா பகுதிகளுக்கு அதிக மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஷார்ட் டைம் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது இப்போ வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்திங்கன்னா சீ டெம்பரேச்சர் அதிகம், கடல் வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். இருமுனை பகுதிகள், அதாவது வங்கக்கடலாகட்டும், அரபிக்கடலாகட்டும், இந்திய பெருங்கடல் பகுதியாகட்டும், வெப்பம் கடல் கடலின் சராசரி வெப்பமானது அதிகமாக இருக்குது. ஸோ இந்த க காரணங்கள், இந்த சலனங்களினுடைய வருகை, எம்ஜிஓ அப்படின்னக்கூடிய அளவுகளினுடைய சாதக தன்மை, இதெல்லாம் இருக்கும்போது டெஃபினட்டாக ஒரு ஷார்ட் டைமில் அதிகமான மழை, நேற்று நான் ராமேஸ்வரத்தில் பார்த்த மாதிரியான நிகழ்வு இந்த டெல்டாலேருந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வட தமிழகத்துக்கும் வரக்கூடிய சலனம் எந்த திசையில் வருகிறதுங்கிறத பொறுத்து இருக்குது. அது மாறுபடும். அது நிகழ்நேரத்தில், அதான் நவ் கேஸ்டில் தான் நம்ம வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
வட தமிழகத்தில் பெய்யக்கூடிய மழையின் அளவை பொறுத்து டிசம்பர்ல சென்னைக்கான பாதிப்பு என்ன இருக்குன்றதை கணக்கலாமா?
எஸ், போன வருஷம் நீங்கள் மிச்சோங் புயல் பார்த்த மாதிரி இந்த வருஷம் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட் தான்.
ஓகே.
பட் இப்போ இருக்கக்கூடிய கணிப்புகளின் அடிப்படையில் பார்த்தா மழை இருக்குது, மழை தொடரும்.
ம்.
டிசம்பர் பாதியிலே மழை முடிஞ்சிடாது. ஏன்னா எல்னினோ காலங்களில் டிசம்பர் பாதியிலே மழை நின்றுடும், பருவமழை போயிடும். ஆனால் இந்த வருடம் வந்து லானினாவுடைய அமைப்பை தொட்டு இருக்குது. என் எக்ஸாக்டான லானினா அமைப்பும் ஏற்படலை, எல்னினோ அமைப்புக்கும் போகலை. இதுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் சராசரி நிலவில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பருவமழை ஜனவரி வரையிலும் செல்வதற்கு, அதாவது பொங்கல் வரையிலும் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு பொறுத்தவரையிலும் டிசம்பர் மாதமும் மழை இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து இந்த பருவமழை காலங்களில் மழையின் அளவு வந்து வருஷ வருஷம் ஒரு கவுண்ட் இருக்கும். இது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இப்போதைய நிலையில எதிர்பார்த்த அளவுக்கு பருவமழையில மழை பதிவாயிருக்கா, கம்மியா கூடுதலா இப்போ பெஞ்சிருக்க மழை?
யா நவம்பர் இரண்டாம் வாரம் வரலையும், முதல் வாரம் இறுதி வரலையும் எடுத்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான மழை பதிவே கிடைச்சிருக்கு.
ம்.
அந்த சப்ரஷன் ஃபேஸு நான் சொன்ன அந்த எம்ஜிஓனுடைய சப்ரஷன் ஃபேஸ் வந்ததுனால ஒரு சிறு தொய்வு. நேற்று தென் தமிழகத்தில் பதிவான மழை வந்ததுக்கு அப்புறமா இப்போ திரும்பியும் இயல்பை விட சற்று கூடுதலாக போயிருக்கு. டெஃபினட்டாக இது இனிமேல் அந்த ட்ரெண்ட்லேயே தான் போகும், கூடுதலாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கும்,
அப்போ சென்னையில் ஒரு பெருமழை எதிர்பார்க்கலாங்கிறீங்க.
எதிர்பார்க்கலாம்.
ஓகே. அதுவும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்லாம் சொல்கிறாங்க இப்போ இருக்கிற கண்டிஷனில். அதே மாதிரி இந்த மேற்கு மாவட்டங்கள், இப்போ தென் மாவட்டங்கள்ல நிறைய மழை பெய்யுது. இந்த கோவை, திருப்பூர் போன்ற மேற்கு மாவட்டங்களில் மழை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பர்டிகுலர்லி டிசம்பர்?
கண் யா கண்டிப்பாக நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை முன்னோட்டம் நம்மளோட யூடியூப் சேனலில் கொடுத்துருந்தேன். அதில் நம்ம இந்த வருடம் நிகழ்வுகள் எல்லாமே உட்புற மாவட்டங்களை கடந்து அரபிக்கடல் பகுதிகளுக்குள் செல்லும். அப்படி செல்லும் பொழுது அந்த கிழக்கு திசை காற்றானது உட்தமிழகத்தை தாண்டி செல்லும். சென்ற வருடம் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலை, அதுக்கு முன்னாடி வருடமும் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலை. அதனால் உட்புற பகுதிகள், மேற்கு பகுதிகள், முக்கியமாக இந்த கொங்கு பகுதிகள்லாம் பெரிய அளவுக்கு மழை கிடைக்கல. ஆனால் இந்த வருடம் நிகழ்வுகள் அனைத்தும் செல்வதனால டெஃபினட்டாக அந்த பகுதிகளுக்கு, மேற்கு பகுதிகள், கொங்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழையானது இருக்கிறது. பருவமழை காலங்களில் பகல் நேரத்தில் கடல் சார்ந்த மாவட்டங்களில் மழை இருக்கிறதுல உள்ளே இருக்குது. மாலை, இரவு, விடியற்காலையில் மழை இருக்குது, காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான காரணம், அதாவது ஒரு கிழக்கு திசை காற்று, இப்போ வடகிழக்கு பருவமழையில் நம்ம கிழக்குலேருந்து வரக்கூடிய காற்று ஈரமிகு கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லலாம். அதே வ தென்மேற்கு பருவமழையில் தெற்குலேருந்து வரக்கூடிய காற்று, இந்த இரண்டும் ஈரப்பதமிகு காற்றுகளை நிலப்பரப்பை நோக்கி செலுத்தும். அந்த நேரத்தில் பகல் நேரத்தில் கடல் கூலாகவும் நிலப்பகுதி வெப்பமானதாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் செலுத்தப்படக்கூடிய காற்று ஈரமிகு காற்று இந்த உராய்வில் ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் தான் உட்புற மாவட்டங்களை பார்க்குறோம். அதே கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரையிலையும் இரவு நேரத்தில் பூமி கூலாகவும் கடல் வெப்பமாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் இது இரண்டுக்கும் கடல் கடலோரத்தில் ஏற்படக்கூடிய உராய்வுகள் காரணமாக ஏற்படக்கூடிய மழை மேகங்களினுடைய உந்துதல்னால மாலை, இரவு அல்லது விடியற்காலை நேரங்களில் மழை பார்க்குறோம். அது என்ன பருவமழை காலங்களில் மட்டும் விடியற்காலையில் மழைன்னு கேட்குறவங்களுக்கான பதில் இது. இந்த நிகழ்வு தான் காலையில் ஒரு பத்து மணி வெயில், பத்து பதினோரு மணி வரையும் வெயில் அடிக்கிற வெயில் வர்ற வரலையும் மழை பெய்யுது. அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள் எல்லாம் உட்புற மாவட்டங்களில் பெய்யுது அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம். அதுக்காக அந்த சூரிய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஏற்படக்கூடிய இந்த உராய்வு திச ஈரமிகு காற்றானது உட்புற மாவட்டங்களை நோக்கி செல்லும் பொழுது உட்புற மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஏற்பட்டு, அது இல்லாமல் இந்த ஓரியோகிராஃபிக் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளுடைய தாக்கம், அங்கங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஃபேக்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜோலார்பேட் அந்த ஏரியாவில் எடுத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மழை மேகங்களாக ம மலைகளாகட்டும், இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி சைடில் மழை மேகங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் எடுத்திங்கன்னா மாஞ்சோலை இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பீக் ஏரியா, கொடைக்கானல் இந்த பக்கத்து எல்லாம் கிழக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில் இந்த கிழக்கு திசை காற்று வேகம் அதிகமாக இருந்து ஈரப்பதமாக அதிகமாக இருந்தால் அங்கெல்லாம் பெருமழையை ஏற்படுத்தும், டம்ப் பண்ணும். அதுதான் பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையில் இந்த மாஞ்சோலை, தென் தமிழகத்தில் மாஞ்சோலை பகுதிகள் அதிக மழை பெறும் பகுதி. ஈவன் நம்முடைய சிரபுஞ்சியை ஈக்குவல் ஆர் அதுக்கு அதிகமான மழை பதிவாகக்கூடிய ஒரு இடமாக நம்ம அது சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த சுழற்சிகள்லாம் வந்து நீங்கள் இலங்கைக்கு கீழாகவோ அல்லது உட்புற தமிழகத்தை நோக்கி செலுத்தி சென்று அரபிக்கடலுக்கு செல்லும் நிகழ்வுகள் ஆகும் பொழுது இந்த பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவை நம்ம பார்க்கலாம்.
குறிப்பாக இந்த ஷார்ட் டைமில் பெய்கிற பெருமழையினால இந்த நிலத்தடி நீர் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சில பேர் சொல்கிறாங்க. இந்த மழையில நிலத்தடி நீர் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை குறைய தான் போகும்னு நினைக்கிறீங்களா?
இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக பதிவாகக்கூடிய மழையில் வந்து நிலத்தடி நீர் அதிகமாக உறிஞ்சப்பட்டு உள்ளே சேமிக்கப்படும். ஆனால் ஒரு பெருமழை நிகழ்வு வரும்போது தண்ணீர் வழிந்தோடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உள்ளே சேமிக்கக்கூடிய த தண்ணியின் இது வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அந்த அந்த பெருமழை ஒரு சா சாதகமானது அப்படின்னு நம்ம பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் ஆர்டபிள்யூஹெச்ன்னு சொல்லக்கூடிய இந்த மழைநீர் சேகர அமைப்பு அமைப்பு யார் யாரெல்லாம் ஒரு ஏற்படுத்தி வச்சுருந்துருக்காங்களோ அவங்களுக்கு அது ஒரு பேருதவியாக இருக்கும்.
Okay sir,
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.